நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு வியாபாரி பாலாஜிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து நம்மளோட இருப்பிடத்தை வந்து சொல்லிடுறேங்க. அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகே வெண்ணனம்பட்டி அப்படிங்கிற இடத்துலங்க. என்னோட பெயர் வந்து மாட்டு வியாபாரி பாலாஜி. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜெர்சியில் நல்ல எலும்பு கணத்தில் நல்ல வெயிட்டில் நல்லா தரமான ஒரு இரண்டாவது ஈத்து சினை மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு, நல்ல காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடுங்க, தரமான மாடு. இந்த மாட்டை பற்றின வீடியோ தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு வந்து வீட்டுக்கு வந்து நல்ல மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து பொருத்தமானதாக இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம ஒரு காட்டு மேய்ச்சல் நல்லா பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. மேய்ச்சலுக்கு தண்ணிக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கலாங்க. தீனி தண்ணிக்கு வந்து ஃபுல் கேரண்டி கொடுக்கலாம். அப்படி ஒரு மாடு. இந்த மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதாங்க வந்து கடை முளைச்சிட்டு இருக்குது. மாடு மேய்ச்சல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் வந்து கண்ணு போட பார்த்தீங்கன்னாக்கா அப்படின்னு இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் முழுசான டைம் இருக்குதுங்க. நடக்க முடியாத அளவுக்கு சூப்பராக வந்து பை வைக்கும் இந்த மாடு. தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு பத்து லிட்டர் வந்து கேரண்டியாக கறந்த மாடு. மாடு நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. கொஞ்சம் வந்து லைட்டாக உடசலாக இருக்குது. இதே மாடு நல்லா ப வளர்த்துருந்தாங்க அப்படின்னாக்கா நல்லா இன்னும் அதிக ரேட் வந்து போகும். நம்ம வந்து இன்னைக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆஃபருக்கு வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் விலை வந்து கம்மியாகவே கொடுக்குறோம் அந்த மாடு. அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு பேசுங்க. பொங்கல் பண்டிகைக்கு வந்து நல்ல மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டு தேவைக்கு சூப்பரான மாடு, நல்லா தரமான மாடு, விலைக்கும் ரொம்ப கம்மியான மாடு, நல்ல வெள்ளை கொம்பு உழுந்த மாடுங்க. சுழி சொத்தை எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நெத்திலையும் ஒரே சுழி, முதுகுலையும் ஒரே சுழி, ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து கண்டிப்பாக இந்த இதில் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக அது குறையாத கறக்கும். ஒரு பதினோரு லிட்டர் வந்து கேரண்டியாக வச்சுக்கலாம் நம்ம. அந்த அளவுக்குலாம் வந்து அசால்ட்டாக கறக்கும். தீனி தண்ணிக்கு நல்ல மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, இது வந்து சந்தை போச்சு அப்படின்னா ஒரு ஐம்பத்தையாயிரம் ஐம்பத்தேழாயிரம் கூட விலை சொல்லி விற்பாங்க. அது வந்து பஜார் வியாபாரம், நம்ம அவ்வளோதான் வந்து சொல்லி ஆகணும். இது நம்ம காட்டில் விற்கிறோம், யூடியூப்ல வீடியோ போட்டு விற்கிறோம் அப்படிங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கம்மியான விலை தாங்க வந்து நம்ம வந்து இந்த மாட்டை வந்து சொல்லி கொடுக்குறோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இவ்வளோ பெரிய மாட்டை வந்து நம்ம இன்னைக்கு சொல்கிற ரேட்டே வந்து வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா தாங்க விலையை வந்து சொல்லிருக்குதுங்க. நாற்பத்தி ஆறாயிரம். இந்த மாடு வந்து வத்த கறவையாக இருந்துச்சுன்னா கூட ஒரு ஆறு ஏழு லிட்டர் பாலோட இருந்துச்சுன்னா கூட முப்பத்தாயிரம் போட்டால் தான் அந்த மாட்டை வந்து வாங்க முடியும். ஏன்னா எலும்பு கணத்தில் மாடு அப்படி இருக்குது. இதே மாடு இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்துருந்தாங்கனாக்கா ஐம்பத்தாயிரம் இந்த மாடு விற்கும். இப்பயுமே வந்து ஐம்பதாயிரத்துக்கு அசால்ட்டாக மாடு விற்கும். நம்ம வந்து பொங்கல் பண்டிகைங்கிறதுனால இந்த மாட்டில் நம்ம வந்து பெருசாக லாபம் வைக்கலிங்க. முடிஞ்ச வரைக்கும் அசலுக்கே கூட அந்த மாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தில் தான். ஏன்னா வருஷம் பூரா நம்மளும் வந்து வீடியோ போடுறோம், மாடு விற்கிறோம். இன்னைக்கு ஒரு பொங்கல் பண்டிகைங்கும் போது நம்மளோட சேனல் பார்த்து வருஷம் பூரா மாடு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு ஆஃபர் வந்து கம்மியான விலைக்கு ஒரு மாடு ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாட்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் விலை கம்மியாக நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும் சொல்லிருக்கிறோம்.
அதுலேருந்தும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணியே கொடுத்துடலாம். கூப்பிட்டு பேசுங்க, ஒரு ஐயாயிரம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கே மாட்டை கொண்டு வந்து இறக்குறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு வண்டியில் வந்து மாட்டோட அமௌண்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பி விடுங்க. மாட்டோட குணம் வந்து பாருங்கள், பாப்பாவும் சரி எங்கள் வீட்டில் பாருங்கள், அவங்களும் வந்து கை வச்சு காமிக்கிறாங்க. மாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான குணங்க. மா அதாவது குணம் இல்லைனாக்கா நாங்களும் வந்து வீட்டில் வந்து பாப்பாலாம் இருக்கிறா இந்த மாதிரி வந்து கை வைக்கிறதுக்கு வந்து விட மாட்டோம். இது வந்து வியாபாரத்துக்காக வந்து கை வச்சு காட்டுறது கிடையாது. குணம் எப்படி என்னங்கிறது வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து தெரியும். ஏன்னா வந்து குணம் இல்லாத மாடாக இருந்தால் இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு நீங்களும் வந்து யோசனை பண்ணுவீங்க. இது வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்கிற இடத்துல இப்படி மாடெலாம் வாங்கிட்டு போகிறதுக்கு பயம் இல்லாத வாங்கலாம். மாடு நல்ல எலும்பு குணம். மாட்டோட உயரமும் வந்து பாருங்கள், எவ்வளோ உயரங்குது பாருங்கள். ஒரு ஆள் நின்னா வந்து ஒரு கழுத்துக்கே இருக்குதுங்க, அவ்வளோ ஹைட் இருக்குது. மாடு வந்து நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. அப்படியே ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். நல்ல குணம், நல்ல காம்பு வரிசை, மடிகால் சுத்தம் எல்லாமே தரமாக தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா நாலு காம்புக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கேப் இருக்குதுங்க. நல்லா நரம்பு தாரை, பின்புறம் மடி தோல் லூஸில் இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்க. அப்படியே ஓட்டி காட்டுங்க. நாற்பத்தி ஆறாயிரரூவா சொல்லிருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுக்குறோம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணி பேசுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே மாடு வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
போல குட்டி.
ஹலோ.